அடுத்ததாக பாடம் 8ல கொட்டாவி மற்றும் தும்மல். கொட்டாவி வந்தால் என்ன செய்யணும், தும்மல் வந்தால் என்ன செய்யணும் என்பதற்குரிய பாடம். அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான். அல்லாஹ் என்ன செய்கிறான்? தும்மலை விரும்புகிறான், கொட்டாவியை வெறுக்கிறான். ஒருவர் வந்து ஹா என்று கொட்டாவி விடும்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், கொட்டாவி வந்து ஷைத்தானிடமிருந்து ஏற்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கொட்டாவி வந்து ஷைத்தானிடமிருந்து ஏற்படுகிறது. அதே தும்மல் வந்து யாரிடமிருந்து ஏற்படுகிறது? அல்லாஹ்விடமிருந்து ஏற்படுகிறது. எனவே உங்களில் ஒருவர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று கூறினால் அதை கேட்கிறவங்க என்ன சொல்லணும்? இர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்லணும். அதை நாம திரும்ப கேட்டா யஹ்தீகுமுல்லாஹு யுஸ்லிஹு பாலக்கும் என்று சொல்லணும். இந்த விஷயத்தையும் அல்லாஹ், இந்த ஒழுக்கங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து தான் ஏற்படுகிறது, முடிந்த அளவு அதை அடக்கி கொள்ளட்டும். கொட்டாவி வருகிறது என்றால் அதை என்ன செய்யணும்? அடக்கி கொள்ள வேண்டும். ஏனெனில் கொட்டாவியால் ஹா என்று அவர் சத்தமிடும் போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அப்படியே சொல்றாங்க, ஹா என்று சத்தமிடும் போது அவரை கண்டு ஷைத்தான் சிரிக்கின்றான். அவரை கண்டு ஹான்னு கொட்டாவி விடும் போது என்ன செய்யறான்? ஷைத்தான் வந்து சிரிக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புகாரில பதிவாகி இருக்கின்றது. அதற்கு பிறகு கொட்டாவிய முடிந்த அளவிற்கு அடக்கி கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு என்ன செய்யணும்? கொட்டாவியை அடக்கி கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து ஏற்படுகிறது. உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி வந்தால் மஸ்ததாஅ ஃபஇதா கால ஹா லஹிக, அந்த வார்த்தை அரபுல எப்படி வருதுன்னா ஹா லஹிக மின்ஹு ஷைத்தான், கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வருகிறது. ஒருவருக்கு கொட்டாவி வந்தால் அவர் அதை முடிந்த அளவுக்கு அடக்கி கொள்ளட்டும். ஏனெனில் உங்களில் ஒருவருக்கு கொட்டாவி வந்து ஒருவர் ஹா என்று கொட்டாவியால் சத்தமிட்டால் ஷைத்தான் சிரிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது ஒரு செய்தி. அதற்கு பிறகு தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதை கேட்டவர் எர்ஹமுக்கல்லா என்று சொல்ல வேண்டும். அதை கேட்டவர் எஹ்தீமுக்குமுல்லா என்று சொல்ல வேண்டும் என்று இன்னொரு கூடுதலான ஹதீஸும் இருக்குது. இதையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி தும்மியவர் வந்து பதில் சொன்னாதான் நீங்க என்ன செய்யணும்? எர்ஹமுக்குல்லான்னு சொல்லணும். அவரு அல்ஹம்துலில்லாவே சொல்லாம எர்ஹமுக்கல்லா அப்படி நீங்க சொல்லக்கூடாது. அதுக்கும் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள்ட்ட ரெண்டு மனிதர்கள் தும்புறாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட ரெண்டு மனிதர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு மனிதர்கள் என்ன செய்றாங்க? தும்புறாங்க.
அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒருத்தருக்கு என்ன செய்றாங்க, எர்ஹமுக்கல்லான்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்களுக்கு என்ன செய்யல, எர்ஹமுக்கல்லான்னு சொல்லலை. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட அல்லாஹ்வுடைய தூதரே அவருக்கு எர்ஹமுக்கல்லான்னு சொன்னீங்க, இவருக்கு எர்ஹமுக்கல்லான்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர் வந்து என்ன செஞ்சார், அல்ஹம்துலில்லாஹ் என்று தும்மிய உடனே தும்மல் அல்லாஹ்விடமிருந்து ஏற்படுகிறது, அதனால அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர் சொன்னார். அதனால நான் என்ன செஞ்சேன், எர்ஹமுக்கல்லான்னு சொன்னேன். இவர் என்ன செய்யலை, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லலை, அதனால நான் என்ன செய்யலை, எர்ஹமுக்கல்லா என்று நான் சொல்லவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவ்வளவுதான். அடுத்து தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அவருக்கு பதில் சொல்வது முஸ்லிமுடைய கடமைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். நம்ம என்ன செய்றோம், ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா எர்ஹமுக்கல்லான்னு சொல்லவே மாட்டோம். பக்கத்துல தான் இருமிட்டு தும்மிட்டு இருப்பான். தும்முன ஒருவருக்கு என்ன சொல்றது இல்லை, அவரை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா இர்ஹமுக்கல்லாஹ் நம்ம சொல்றது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 5 கடமைகளை சொன்னாங்க. அல் முஸ்லிம் அலல் முஸ்லிம் ஹம்சுன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் 5 என்று சொல்கிறார்கள். ரத்து சலாம், சலாமுக்கு பதிலுரைத்தல். நிறைய பேர் என்ன சில மாதிரி என்ன பண்றாங்க, சலாம் சொன்னா பதில் கொடுக்க மாட்டாங்க. சலாம் கொடுக்கறது கடமை, இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை. சலாம் சொன்ன தெரியாம கேட்காம இருந்தா சில முறை என்ன செய்வோம், அதுல ஒரு சில விஷயங்கள் இருக்கு. சில பேர் காதுல வாங்கியிருக்க மாட்டாங்க. எனக்கு உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா, சலாமுக்கு பதில் சொல்லலை அப்படி அவங்களா அப்படி சில அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது அவங்களுக்கு கேட்டுச்சா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பேர் வேணுமென்றே செய்யறது தெரியும் நமக்கு. அப்படி இருந்தால் அது தவறு தான். அப்போ சுட்டி காட்டணும். ஒரு முஸ்லீம் வந்து சலாம் சொன்னா என்ன செய்யணும், பதில் சலாம் சொல்ல வேண்டும். சலாம் இருக்கு பதில் ரத்து சலாம். வஇயாதத்துல் மரீல், நோயாளியை நலம் விசாரித்தல். ஒருவருக்கு நோய் ஏற்பட்டுச்சுன்னா அவரை போய் என்ன செய்யணும்னா நலம் விசாரிக்கணும். சில பேர் என்ன செய்யறாங்க, நலம் விசாரிக்கிறோங்கிற பேர்ல போயிட்டு என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இந்த மாதிரி பிரச்சனை தான் யாருக்குன்னே எங்கள் வீட்டில் எங்கள் வாப்பாவுக்கு வந்துச்சு, அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் பயங்காட்டக்கூடாது. நீங்களும் போயிடுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது எப்படி அதை கையாள வேண்டும் என்றால், அவங்கள்ட்ட வந்து நல்ல வார்த்தையே சொல்லணும். நோயாளிகளை சந்திக்கணும். நோயாளிகளை சந்திக்கிறது கடமை. நோயாளிகளை சந்திக்கிறது கடமை. ஐயாதத்துல் மரீல், நோயாளி என்ன செய்யுங்க, நலம் விசாரிங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை இது. அப்போ நீங்கள் எவ்வளோ பேர் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ரொம்ப பழக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க, அவங்க நோயாக இருப்பாங்க, அவங்க சந்திக்கணும். அவங்களெல்லாம் நம்ம என்ன செய்யறது இல்லை, அவங்கள போய் நமக்கு செஞ்சு சரியாயிடுச்சா இல்லை நல்ல வார்த்தையாச்சும் பேசணும். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கே போயிட்டு நோயாளி லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ், ரசூலுல்லாஹ் துவா, சின்ன துவா கற்றுக் கொடுக்குறாங்க. கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நாடினால் சரியாயிரும் அப்படின்ற நல்ல வார்த்தையை சொல்லுங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க.
இத்திபாவுல் ஜனாயிஸ், அதே மாதிரி ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல். ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதலும் கடமை. இப்போ நாம பிறருடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து போனால் நமக்கு நாம ஜனாசானா நம்மளை பின்தொடர்ந்து வருவாங்க. நம்ம யாருமே முஸ்லீம் ஜனாசாவை பின்தொடர்ந்து நம்ம ஜனாசா பின்னால யாராவது வருவாங்களா? நாமளும் ஒரு நாள் என்ன செய்யணும், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லாரும் மரணிக்கக்கூடியவங்க தான். அப்போ இந்த ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். இஜாபத்து தாவதி, விருந்தழைப்பை ஏற்றுக்கொள்ளுதல். ஒருத்தர் வந்து விருந்து கலைக்கிறாங்க, வீட்டில் வாங்க சாப்பாடு சொன்னா ஹலாலான விருந்தா இருக்கும். அல்லாஹ் வெறுக்கிற மாதிரி தடுத்த விருந்தா இல்லாம எங்க வீட்டில் ஒரு ஹலாலான முறையில் அல்லாஹ் அனுமதிக்க, குரான்ல ஹதீஸ்ல அனுமதிக்கப்பட்ட முறையில வீட்டில் என்ன செய்கிறோம், விருந்து வச்சிருக்கிறோம். இல்லை சாதாரணமாக நம்ம நண்பர்களுக்குள்ளேயே விருந்து வைக்கிறோம், வாங்க அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப விருப்பப்பட்டு அழைக்கிறாங்க அப்படின்னா அதை நாம் என்ன செய்யலாம், ஏற்றுக்கணும். இது முஸ்லீம் மீது கடமை. அதுக்கடுத்து என்ன செய்யணும், தும்மியவருக்கு பதில் சொல்லுதல். தும்மியவர் எர்ஹமுக்குல்லா என்று சொல்லு, தும்மியவருக்கு எர்ஹமுக்குல்லா என்று சொல்லு. அந்த எர்ஹமுக்குல்லா சொல்லும்போது அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாதான் என்ன செய்யணும், எர்ஹமுக்குல்லா சொல்லணும். இதுவும் ஒரு முஸ்லீம் மீது கடமை என்ற விஷயத்தையும் இந்த செய்திகள்.